ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செஞ்சாங்க. இதுல வேளாண் துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இதன்படி கிசான் கிரெடிட் கார்டு மூலமா விவசாயிகளுக்கு வழங்கப்படுற கடன் அளவை உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிசான் கிரெடிட் கார்டு மூலமா ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் பால் பண்ணையாளர்களுக்கு குறுகிய கால கடன் வசதி வழங்கப்படும்னு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. இதன்படி கிசான் கிரெடிட் கார்டு மூலமா விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன் மூணு லட்சம் ரூபாயிலிருந்து அஞ்சு லட்சம் ரூபாய்னு உயர்த்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம்தான் கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. இந்த திட்டத்தின் கீழே குறுகிய கால பயிர்க்கடன் வழங்கப்படுது. ஒன்பது சதவீத வட்டி விகிதத்துல விவசாயிகள் இந்த கடனை பெறலாம். அத்தோட வட்டியில அரசு ரெண்டு சதவீத மானியமும் தருது. கடனை உரிய காலத்துல திருப்பி கொடுக்கிற விவசாயிகளுக்கு மூணு சதவீதம் கூடுதல் சலுகையும் இருக்கு. இதன் மூலமா வெறும் நாலு சதவீத வட்டியில விவசாயிகள் கடன் பெறலாம். திட்டங்களை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டாங்க. குறிப்பா பிரதமர் கிருஷி யோஜனா திட்டத்தின் கீழே வேளாண் மாவட்ட திட்டங்கள் அப்படின்ற ஒரு புதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின்படி மாநில அரசுகளோடு இணைஞ்சி அந்தந்த மாவட்டங்கள்ல வேளாண் துறை மேம்பாட்டுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்த அளவு வேளாண் உற்பத்தி கொண்டிருக்கும் நூறு மாவட்டங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த மாவட்டங்கள்ல எல்லாம் மத்திய மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்தி வேளாண் உற்பத்தி ஊக்குவிக்கப்படும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. அதே போல நீடித்த நிலைத்தன்மை கொண்ட வேளாண் நடைமுறைகளை விவசாயிகள் கிட்ட கொண்டு போறது, ஒரே வகையான பயிர்களை விளைவிக்கிறதை விட்டுட்டு கால சூழலுக்கு ஏற்ப மாற்று பயிர்களை விதைப்பது மாதிரியான விஷயங்கள் இந்த திட்டத்தின் மூலமா விவசாயிகள் கிட்ட கொண்டு சேர்க்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் கீழே பருப்பு உற்பத்தியில தன்னிறைவு பெற அரசு இலக்கு நிர்ணயம் செஞ்சிருக்கு. இதுக்கான ஆறு ஆண்டு கால திட்டத்தையும் நிர்மலா சீதாராமன் அறிவிச்சிருக்காங்க. துவரம்பருப்பு மற்றும் மசூர் பருப்பு உற்பத்தியில சிறப்பு கவனம் செலுத்தப்படும். பீகார் மாநிலத்துல மக்கானா வாரியம் நிறுவப்படும்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. உலகம் முழுக்க இப்போ மக்கானாவுக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கு. இப்படி இருக்க பீகார் மக்களுக்கு இது சிறந்த வாய்ப்பா அமையும்னு சொல்லியிருக்காங்க. மக்கானா உற்பத்தி, மதிப்பு கூட்டுறது, சந்தைப்படுத்துவதுன்னு எல்லா உதவிகளையும் இந்த மக்கானா வாரியம் வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பழங்கள் மற்றும் காய்கறியின் உற்பத்தியை பெருக்க திட்டம் கொண்டு வரப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிறப்பான சாகுபடிக்கு ஏத்த விதைகளை நாடு முழுக்க விநியோகிக்க திட்டம் கொண்டு வரப்படும். அசாம்ல யூரியா உற்பத்தி ஆலை கொண்டு வரப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல பி எம் கிசான் திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. நிலம் வச்சிருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் மூணு சம தவணைகள்ல ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி வழங்கினாங்க. நேரடி பயன் பரிமாற்ற முறையில நாடு முழுக்க இருக்கிற விவசாயிகளுடைய குடும்பங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு நேரடியா நிதி மாற்றப்படுது. இதன் மூலமா நாடு முழுக்க இருக்கிற சுமார் ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு கோடி பயனாளிகளுக்கு இருபதாயிரம் கோடிக்கும் அதிகமான பணம் வழங்கப்பட இருக்கு. ஏற்கனவே கடந்த ஜூலை மாதம் ரிலீஸ் செய்யப்பட்ட நிதி மூலமா பிஎம் கிசான் திட்டத்தின் கீழே வழங்கப்பட்ட மொத்த பலன்கள் மூணு புள்ளி பூஜ்ஜியம் நாலு லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கப்பட்டதுல இருந்து பதினோரு கோடிக்கும் அதிகமான தகுதியுள்ள விவசாய குடும்பங்களுக்கு பணம் சென்றடைஞ்சிருக்கு. இந்த திட்டத்துல பணம் பெற நீங்க ஏற்கனவே இந்த திட்டத்துல இணைஞ்சிருக்கணும். இதுக்கான திட்ட விண்ணப்பத்தை நிரப்பி அதுல இணையணும். அதே போல உங்ககிட்ட வங்கி கணக்கு இருக்கணும். அதோடு இல்லாம உங்க ஃபோன் நம்பர் வங்கி கணக்கோடு இணைக்கப்பட்டிருக்கணும். ஸோ இந்த பட்ஜெட்ல விவசாயத்துறைக்கான முக்கியமான அறிவிப்புகள்லாம் இதுதான். இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.